ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த த்ரெட் நாட்டு தான் பார்க்க போகிறோம். த்ரெட் not எப்படி தைக்கிறதுன்னு நான் இதில் தனியாக தான் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். என்னென்னா அது சண்டே அன்னைக்கு தைச்ச என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியல. ஸோ நம்ம தனியாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு வீடியோ மட்டும் எடுத்து வச்சுட்டேன். இந்த த்ரெட் not பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு கலராக எடுத்துக்கோங்க. நம்ம கிளாத்துக்கும் த்ரெட்டும் கான்ட்ராஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கான்ட்ராஸ்ட் கலர் த்ரெட்டு எடுத்துக்கிட்டு இதில் நான் கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பார்த்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். அது த்ரெட்டு ஏன்னா மொத்தத்தில் இருக்கும்போது நம்ம பிளைடில் கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அப்போது கைகியாக கட் பண்ணிக்காமல் பார்த்துக்கணும். ஸோ கொஞ்சம் பார்த்து பொறுமையாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த கிளாத்து மேலே இதை வந்து இந்த மாதிரி எல் ஷேப்பில் கரெக்டாக வச்சுக்கோங்க. அந்த கார்னர் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்க கார்னர் இருக்குது இல்லைங்களா, அந்த கார்னர் வந்து கரெக்டாக எல் மாதிரி இருக்கணும். அதாவது ஒரே அளவில் இருக்கணும். கொஞ்சம் ஒரு பக்கத்து நாட் வந்து மேலேயும், சாரி ஒரு பக்கத்து த்ரெட்டு மேலேயும் ஒரு பக்கத்து த்ரெட்டு கீழேயும் இறங்கிடாமல் பார்த்துருக்கணும். அது மாதிரி வச்சுட்டு அது மேலே இன்னொரு நாட்டு இருக்குது, அந்த நாட்டு கிளாத் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து வச்சு நம்ம எப்போயும் நாட்டுக்கு எல் ஷேப் தையல் போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு தையல் போட்டுருங்க. உள்ளே எக்ஸ்ட்ரா பிசுறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னும் ரெண்டாவது தையல் ஒன்று போட்டுக்கோங்க. ஏன்னா அது த்ரெட்டுன்றதுனால உருவிட்டு வராமல் அந்த தையல் மேலேயே பார்த்து எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போட்டுக்கோங்க. தையல் வந்து போடும்போது சின்ன தையலாக வச்சுக்கோங்க. பெரிய தையல் வச்சோம்னா நாட்டில் இருக்க அந்த த்ரெட்டு வந்து உருவிட்டு வந்துடும். ஸோ சின்ன தையலாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி தச்சுட்டு திருப்பிக்கோங்க. திருப்பினதும் அது வந்து நல்லா வந்து ஃப்ளாட்டாக எடுத்து விட்டுருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி சீப்பு வச்சு வாரிக்கோங்க. நல்லா அழகாக சீப்பை வச்சு வாரிடுங்க. பொறுமையாக வாருங்க. பிடிச்சி நம்ம இழுத்தாலும் அதில் இருக்கிற த்ரெட்டெல்லாம் உருவிட்டு வந்துடும். அதனால் ஸோ கொஞ்சம் பொறுமையாக பிடிச்சி அதை வாரிக்கோங்க. வாரிட்டு அதை வந்து ஒரே லெவலாக கட் பண்ணி விட்டுருங்க. அங்கே நான் கட் பண்ணிகிட்ருக்கேன் இல்லைங்களா, அது மாதிரி ஒரே லெவலாக அப்படியே கட் பண்ணிடுங்க. கரெக்டாக லெவலாக கட் பண்ணிவிட்டு ஒரு எஜ்ஜு தையல் மாதிரி போட்டுக்கோங்க. அதாவது அந்த ஓரத்தில் ஒரு அமுக்கு தையல் மாதிரி போட்டுட்டு கரெக்டாக அந்த ஓரத்துக்கு போட்டுக்கோங்க. நூல் மேலே இறங்கிடாமல் அந்த ஓரத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் லேஸ் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் மோஸ்ட்லி மெலிஸ் லேஸ் இருக்கும் இல்லைங்களா, வளைவுக்கு வைப்போமே, நல்லா வளைக்கிற மாதிரி இருக்கிற லேஸ் வச்சா பார்க்க அழகாக இருக்கும். அது கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்க லேஸ் வச்சோம்னா அந்த ஸ்டிப் லேஸ்லாம் எதுக்கு ஆகும்னு பார்த்தீங்கன்னா பாக்கழுத்து வீக்கழுத்து மாதிரிக்கு தான் வரும். கொஞ்சம் வளைச்சி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி மெலிஸ் லேஸ் வாங்கிக்கோங்க. இந்த மெலிசான லேஸ் எடுத்து அந்த ஓரத்தில் அழகாக அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம எப்போவுமே நாட்டுக்கு லேஸ் வைப்போம் இல்லைங்களா, சேம் அதே ப்ராசஸ் தான். அந்த ஓரத்தில் வச்சுருங்க.
இந்த ஓரம் அந்த ஓரம்னு சொல்லி ரெண்டு தையலும் போட்டுக்கலாம். ரொம்ப மெலிசாக இருந்தால் ஒரே தையல் போட்டுக்கலாம். பக்கத்தில் இன்னொரு லைன் ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே கொஞ்சம் கேப் விட்டு இன்னும் ஒரு லைன் வந்து லேஸ் வச்சுக்கலாம். வச்சுட்டு மேம் சிஸ்டர்ஸ், நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. அடுத்தது சுடிதார் கட்டிங்லாம் வரும். அம்பர்லா மேக்ஸி மாதிரி போடலான்னு இருக்கேன், கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு மாடல் ப்ளவுஸ் வரும். மாடல் ப்ளவுஸ்க்கு நெக்ஸ்ட்டு சுடிதார் கட்டிங் தான். இந்த மாதிரி திரும்பவும் வாரிடுங்க. வாரிட்டு இருக்கிற ப்ரிசர் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நாட்டுக்கயிறு எடுத்து வச்சு தைக்க வேண்டியது தான். ஆனால் அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் தைக்கும் போதே பார்த்தேன். அதை பாருங்கள், கையில் எடுத்து வச்சு காட்டுறேன். ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்குறதுக்கு நேர்லேயுமே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு அது நல்லா. அதுக்கப்புறம் அந்த நாட்டினுடைய கயிறு இருக்குது இல்லைங்களா, அந்த கயிறு எடுத்து அந்த கோல்டு கலர் நான் நாட்டு கயிறு தான் வாங்கியிருந்தேன். அந்த கயிறு எடுத்து வச்சு நம்ம எப்பயுமே குறுக்கட்டுற மாதிரி ஒரு குறுக்கட்டிக்கணும். இந்த கார்னர்லலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா குறுக்கு கட்டிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு திருப்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இதை நானும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் இது மாதிரி தச்சு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது சண்டே அன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடச்சிது. சரி ஓகே, இந்த கான்ட்ராஸ்ட் கலருக்கு இது நல்லாயிருக்கும்னு எல்லோ வித்து ரெட்டு போட்டு விட்டேன். பார்க்க நல்லா அழகாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, வீடியோ வியூஸ் அதிகமாக இருக்குது, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye friends.